உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நான் இயேசுவின் நாமத்தில் சொல்றேன், என் மகனே, என் மகளே, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். உங்க கூட இயேசு இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். உங்களுடைய பிரச்சனைக்கு அவர் முடிவை உண்டாக்குவார். உங்களுக்கு என்ன பிரச்சனை இன்றைக்கு? ஏதோ ஒரு காரியத்துல ஒரு விடுதலை தேவை இருக்குது, ரட்சிப்பு தேவை இருக்குது, ஒரு அற்புதம் தேவை இருக்குது இல்ல? அவர் ரட்சிப்பார் அப்படின்னா அவர் பார்த்து கொள்ளுவார். ஏன்னா அவர் வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமைக்கு முன்பாக இந்த உலகத்தின் எந்த வல்லமையும் நிற்க முடியாது. உங்களுடைய பிரச்சனை காட்டிலும் அவர் வல்லமை உள்ளவர். உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற சத்துருக்களை காட்டிலும் அவர் வல்லமை உள்ளவர். உங்களுடைய வியாதியை காட்டிலும் உங்களுடைய குணமாக்குவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். உங்களுக்கு வந்திருக்கிற எதிர்ப்புகளை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய வல்லமை உள்ளவர்.